போயிட்டு இருக்காங்க பாருங்க, செம்ம ஆத்தாடி போயிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம எல்லாம் அப்படி இந்த மேகம் மாதிரி தெரியுது, எல்லாமே பனி. உங்களுக்கு சரியா விளங்குமா நினைக்கிறேன். எப்படி வியூவை பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது. இந்த இடத்துல தொங்கிக்கிட்டே தான் அந்த வியூவை பார்க்குற மாதிரி இருக்கும். ரூம்ல இந்த வியூவை பார்த்துருப்பீங்க, நான் அப்படியே வெளியில போறேங்க இந்த வியூவை பார்க்குறதுக்கு. இது வந்து strawberry பூ, இது வந்து காய். பாருங்க, இந்த மழை டைம்ல வந்து அந்த இப்படியான வியூ, அழகான வியூ கூட பார்க்கலாம். செம்ம வியூ ஒன்று வருது. உங்களுக்கு விளங்குமா நினைக்கிறேன் ஃபுல்லா. குட் ஆஃப்டர்நூன் சிலோன் ஃபேமிலிஸ். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் nuwaralyaவில் தாங்க. கிட்டத்தட்ட எனக்கு பேச முடியலை, நான் அவ்வளோ ஒரு குளிராக இருக்குது. நம்ம நீர்கொழும்புலேருந்து கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 175 கிலோமீட்டருங்க. எனக்கு தெரிஞ்ச இல்லை, கூகுள் மேப்பில் போட்டாலே நீர்கொழும்பு போயிட்டு nuwarailya 180 kilometre வரும். ஸோ 150 கிலோமீட்டர், அது இல்லை 174 பக்கம். சரி, எனக்கு சரியாக எவ்வளோன்னு தெரியல. நான் கோபுரம் எனக்கு இதுக்கு மேலே போட்ட வீடியோவில் இருக்குமென்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா nuwaralyaவில் இருக்கான். பட் இந்த இடத்த நான் இருக்கிற இடத்துல இருக்கிற லொக்கேஷன் அப்படியே பெக் கேமராவில் காட்டுறேங்க. பெக் கேமராவிலும் தெரியாட்டி உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இங்கே பாருங்கள், இவ்வளோ அழகான லொக்கேஷன். அப்பா வேறு மாதிரி இருக்குங்க. அந்த பக்கம் பாருங்கள், செம்ம அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த லொக்கேஷன். கிட்டத்தட்ட இப்போ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 மணி ஆகுது. இந்த 2 மணிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம இருக்கிற இடம் வந்து கிட்டத்தட்ட நம்ம ஊரில், அதாவது நம்ம திருக்கோயில் தமிழ் பக்கம் ஒரு 5 மணி 5:30, அதாவது பின்னர் 5 மணி 5:30 அவ்வளோ ஒரு இதில் இருக்குது. செம்ம லொக்கேஷன் இருக்குங்க. நான் உங்களுக்கு பெக் கேமரா இந்த லொக்கேஷன் இந்த பக்கம் இருக்கிற எல்லாமே ஃபுல்லாக அப்படியே பனி மறைச்சிருக்குது பாருங்க. இதெல்லாம் அப்படி இந்த மேகம் மாதிரி தெரியுது, எல்லாமே பனி. உங்களுக்கு சரியாக விளங்குமா நினைக்கிறேன். எப்படி பாருங்க, செம்ம அழகான வியூ. நான் உள்ளுக்கு இருந்து ஒரு வியூ ஒன்று காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அது strawberry farm ஒன்று இருக்குதுங்க. strawberry farm தான் இன்றைக்கி பெஸ்ட்டாக போய் பார்க்க போகிறோம். நம்ம எடுத்த ரூமோட வியூவை பாருங்கள், எவ்வளோ அழகான வியூ வந்து உங்களுக்கு விளங்குமா நினைக்கிறேன். செம்ம வியூ. இங்கே இருந்து பார்த்தா அப்படியே அந்த இடத்துல உங்களுக்கு விளங்குமான்னு தெரியல. strawberry farm ஒன்று இருக்குதுங்க அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்த நம்ம பார்க்க போகிறோம். அந்த பக்கம் போய் காட்டுறேன். ஸோ அந்த இடத்துல இருக்க strawberry farm உண்டு, அந்த ஃபார்மை தான் இப்போ பார்க்க போகிறோம். செம்ம இடங்க, செம்ம பிளேஸுங்க. இந்த வியூவை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது. இந்த இடத்துல தொங்கிக்கிட்டே தான் அந்த வியூவை பார்க்குற மாதிரி இருக்கும். ரூமில் இந்த வியூவை பார்த்துருப்பீங்க, நான் அப்படியே வெளியில் போகிறேங்க இந்த வியூவை பார்க்குறதுக்கு. ஸோ nuwaralya வரணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை ஒன்று இருந்துச்சுங்க. பட் இப்போ தான் நான் nuwaralyaவுக்கு பெஸ்ட் தரம் அதிகமாக செம்ம குளிருங்க இந்த இடத்துல. நான் இருந்த இடம் உள்ளுக்கு இந்த ரூம் அந்த பக்கம் இருக்குது, இது வெளியில் வந்துருக்கிறேன். ஸோ நம்ம உள்ளுக்கு வெளியே இருந்து பார்க்கும்போது இந்த வியூ அப்படி தான் இருக்கும், உள்ளுக்கு இருந்து பார்க்கும்போது இந்த வியூவை பார்த்துருவீங்க. உங்களுக்கு அந்த இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். அது மாதிரி நம்ம சிலோன் ஃபேமிலி, அதாவது நம்ம சிலோன் ஃபேமிலி நிறைய பேர் வச்சுருந்தீங்க. அனைத்து ரொம்ப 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 தேங்க்ஸுங்க. புதுசாக நம்ம சிலோன் ஃபேமிலிங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. நம்ம போகிற வீடியோஸ் அவங்கள அப்போ டக்கு டக்கு டக்குன்னு வந்துட்டே இருக்கும். ஸோ இங்கே இருந்து நம்ம அதாவது 3 இடம் பிளான் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த strawberry farm, அதாவது நாளைக்கு மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்பேவலை ஃபார்ம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹோட்டல் ப்ளஸ், அதாவது ரெண்டையும் வந்து மூணு ப்ளஸ் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மூணு பார்ட்டாக வரும். இது அது வந்து எபிசோட் 2, எபிசோட் 3, எபிசோட் 4 நம்ம போயிட்டு தான் இருக்குது. எனக்கு சரியாக சொல்ல தெரியல எபிசோட் எதுன்னு சொல்லி. என்ன சொன்னால் நம்ம ஊரில் திருக்கோயிலேருந்து வந்து நீர்வளமுக்கு வரையும் ஃபுல்லாக எபிசோட்லேயே போயிட்டு இருக்கோம். அது மாதிரி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. இந்த ரூம் அந்த இந்த டீட்டெயில்ஸ் நம்ம டிக்டாக்ல ஃபாலோ பண்ணாங்க, டிக்டாக் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிக்டாக்ல அந்த டீட்டெயில்ஸை போடுறோம். அது மாதிரி நீங்கள் டிக்டாக்ல இந்த வீடியோ பார்க்கணும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம யூடியூப் சேனல் Ceylon boy TRS என்பது சேனலுக்கு போயிட்டு செம்ம வியூ, அழகான வியூ, செம்ம கூதல். காலையில இந்த இடியப்பம் கொஞ்சம் சாப்பிட்டு வந்தேன். நீங்கள் போன வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓ, இங்கேருந்து இப்படி சாப்பாடுக்கு போகணும். அப்படி அங்கேருந்து பார்த்துட்டு அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு க்ளோஸ் பண்ணுவாங்க. இப்போ டைம் வந்து சரியா ஒரு 2 மணி ஆகுது, 2, 2:30க்குள்ள ஆகுது. அங்கே போயிட்டு பார்த்துட்டு சாப்பாடு எடுத்துட்டு அப்புறம் இங்கே வந்து திரும்ப உங்க பாருங்க. அந்த இடத்த போகும்போது செம்ம ஒரு ஆர்வமாக இருக்குது அந்த இடத்த போய் பார்க்குறதுக்கு. சரி எப்படி இருக்கும் எல்லாமே புதுசு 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 இடங்கள். அது மாதிரி நம்ம R15ல சின்ன ஒரு பிரச்சனை ஒன்று வந்துருந்துச்சு. அது நான் போக அடுத்த வீடியோ உங்களுக்கு சொல்கிறேன். வந்து இந்த இடத்துல நான் போட்டிருக்கோம். ரூம் அந்த பக்கம் இருக்குங்க. ஸோ இப்படி இங்கேருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபார்ம் இருக்குது அந்த பக்கம். ஸோ அந்த இடத்துல ஃபார்ம் இருக்குது. அப்படி அங்கே போயிட்டு பார்ப்போங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. மான்ஸ்டர் அங்கே வச்சுட்டு இங்கேருந்து நடந்து போயிட்டு தாங்க இருக்கோம். strawberry farm ஒன்று தான் இருக்குன்னு சொன்னாங்க. அங்கே போயிட்டு பார்க்க போகிறேன் எப்படி இருக்குது, என்ன நடக்குது. இதோ நிறைய பேர் இங்கேருந்து நடந்து தான் போயிட்டு இருக்காங்க. ஸோ பஸ்ஸில் அந்த பக்கம் பஸ்ஸுலலாம் இருந்தாங்க. பஸ்ஸில் வந்து அப்படி நடந்து போகிற மாதிரி இருக்குது. வாகனங்கள் அதாவது கார் வேன் அப்படி ஆனாலும் இந்த ரோடால் போயிட்டு இருக்கு. ஸோ நான் வார ரோடு உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். வரும்போது செம்ம மழையில் நனைஞ்சிட்டு தான் வந்தேன். இந்த அந்த பெக் கேமரா காட்டும் உங்களுக்கு அழகாக பாருங்க, எவ்வளோ அழகான ஒரு வியூ வந்து. இந்த பக்கம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் பாருங்க எவ்வளோ அழகான லொக்கேஷன். நம்ம இருந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்த நம்ம இருக்கிற இடம். அந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது அப்படியே வியூ, அப்படியே இந்த வியூ அப்படி எல்லாமே கவர் ஆகும். செம்ம அழகாக இருக்கும் இந்த வியூ பார்க்குறதுக்கு. ஸோ இந்த ரோடு தாங்க நம்ம நடந்து போயிட்டு இருக்க ரோட்டு. இந்த இடத்த பார்க்கும்போது தெரியும் பாருங்க இவ்வளோ கார் இருக்குன்னு சொல்லி. அப்படி இந்த போல் ஃபுல்லாக அப்படி லைனில் இருக்குதுங்க இந்த பக்கம் கார். செம்ம ஒரு ப்ளஸ் வந்து. இதுதாங்க என்ட்ரன்ஸ் பாருங்க. இதில் இருக்க டிக்கெட் எடுத்து தான் போகணும். டிக்கெட் எடுத்த இந்த பக்கம் இருக்குது. இதுக்குள்ளே இருந்து வந்துட்டேங்க. இப்படியே போனால் அந்த பக்கம் தான் இருக்கான் strawberry farm. டிக்கெட் எடுத்துட்டு ரொம்ப நேரம் நின்றேன். நின்று பண்ணி பார்த்தேன், மழை விடுற மாதிரியே இல்லை. மழை விட்டதுக்கப்புறம் டக்குன்னு வந்துடுங்க. ஸோ கூடயே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வச்சுட்டு வந்துடு நம்ம இருக்கிற இடத்துல. அதால் கொஞ்சம் லேட் ஆகுதோ. சும்மா மழைங்க அப்படி இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக இருட்டி மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம அதாவது நம்ம மான்ஸ்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்ஜினில் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை இருக்குங்க. அது நான் போய் சும்மா மனசு கவலையாக போச்சு. எவ்வளோ ஒரு லாங் ட்ரிப்பில் வந்து இன்ஜின் இப்படி ஆயிடுச்சு, என்ன அவ்வளோ கவலையாக போச்சு மனசுக்கு. சரிங்க, நான் அடுத்தடுத்த வீடியோவில் பேசுகிறேன் அதை பற்றி. இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு strawberry farm தான். இந்த strawberry ஃபார்முக்குள்ளே போய் பார்ப்போங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, என்ன மாதிரி இருக்குன்னு. செம்ம ஏரியா, அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறது. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். இந்த அந்த வழியை பாருங்க, அங்கே ஃபார்ம் அப்படியே மூடி மூடி வச்சுருக்காங்க பாருங்க. நீங்கள் வாங்கலாமான்னு தெரியல காசு கொடுத்து. செம்ம இந்த நிறைய பேர் வந்து வந்து போயிட்டுருக்காங்க.
வந்து வந்து போயிட்டு இருக்கோம். செம்ம மழைங்க. கொஞ்ச நேரத்தில் அப்படியே மழை, அப்படியே அந்த strawberry farm வந்துச்சு, அங்கேயே இருந்துடும் கொஞ்சம். strawberry இல்லை ஐஸ்கிரீம் கிடையாது. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆளுக்கு 100 ரூபா தான் எடுக்கிறாங்க. அதாவது வந்து நம்ம ஸ்ரீலங்கன் பீப்புளுக்கு 100 ரூபா, ஃபாரினர்ஸ் வந்து 200 ரூபா. முன்னும் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. செம்ம ஒரு அழகாக இருக்கும் பார்க்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா strawberry தான். strawberry எண்டே தாங்க நான் பெஸ்ட் பெஸ்ட்டாக பார்க்குறேன். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே ஒரு தோட்டம் அழகாக இருக்குது. இதெல்லாம் நான் நினைக்கிறேன் பழுக்கலன்னு சொல்லி போயிடுவாங்க டக்குன்னு. நம்ம செம்ம மழை பெஞ்சு வந்துகிட்டே இருக்குது. அப்படியே ஒரு அழகான தோட்டம் ஒன்று செம்ம அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. உள்ளுக்கு போயிட்டு பார்க்க நிறைய தமிழ் தான் நிறைய பேசுகிறவங்க இருக்காங்க. அந்த பாம்பு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. மிக கல்ல கண்டபுல வந்து இதை பறித்து சாப்பிட இல்லாத மாமா. ஸோ சின்ன கண்டு கண்டா இருக்குங்க. கண்டு கண் இவ்வளோ அழகா இருக்குங்க. ஸோ இது ஃபுல்லாகவே strawberry farm தான். இதெல்லாம் டென்ட் மாதிரி அடிச்சு அழகாக வச்சிருக்காங்க. இது வந்து strawberry பூ, இது வந்து காய். பழம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இருக்கு பழம். உங்களுக்கு தெரியும் ஃபுல்லாக சுற்றி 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 கேமரா வச்சுருக்காங்க. இதில் வந்து ஏதாச்சும் ஒன்று பறிச்சு சாப்பிடணும்னு சொன்னால் 500 ரூபா சுவர் ஃபைன் அடிச்சாவாங்க. நல்லா இருக்குங்க strawberry செம்மையாக இருக்குது. இந்த இடங்கள் அந்த இடங்களுக்கெல்லாம் போகல. அதனால நிறைய பழங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது, strawberry பழங்கள். வந்து பார்த்தீங்கன்னா புளிப்பாக தான் இருக்கும், சாப்பிட இல்லாத அளவுக்கு. இந்த இருக்கு பாருங்க. இது போ நினைச்சா வாங்கிட்டு போவோங்க. அப்படி டைம் இருந்தால் நான் வாங்கிட்டு போவோம். ஸோ டேஸ்ட் டைம் வாங்கிட்டு போயிட்டு ரூம்ல சாப்பிட்டு பார்ப்போம். பக்கம் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக சின்ன சின்ன கன்றுகள் தான் இருக்குது. இந்த பழங்கள் strawberry பழம் எதுவுமே. ஸோ இந்த பக்கம் வந்து என்ட்ரன்ஸ், இந்த பக்கம் வந்து போகிற வழி. ஸோ செம்ம மழையில் நல்லா மாட்டிக்கிட்டோம். இதில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ளூபெர்ரிங்க. உங்களுக்கு இதை பார்க்கும்போது தெரியும் பாருங்க, இதுக்குள்ள இருக்க எல்லாமே ப்ளூபெர்ரி. ஸோ இங்கே வந்து இருந்தால் ஒரு ப்ளூபெர்ரி வந்து பிளாக்பெர்ரி நினைக்கிறேன், ப்ளூபெர்ரியில் பிளாக்பெர்ரி, அதாவது ஒரு பிளாக்பெர்ரி வந்து 100 ரூபா. எடுத்துகிட்டு வந்த பாமி தாங்க. இங்கே செம்மையாக இருக்குது. எல்லாம் இருக்காங்க, தமிழ், சிங்களம், ஹிந்தி, எல்லா மொழி பேசக்கூடிய இருக்காங்க. இங்கே பாருங்க இப்படி இருட்டிட்டு வந்துட்டு இருக்கு இந்த மழை. உண்மையில ஜனவரி பிப்ரவரியில் வரணும், இப்படி அக்டோபர் மாதத்தில் வந்தோன்னா இப்படி தான் மாட்டுவோம். ஓ நுவரெலியாவில் வந்து செம்மையாக மாட்டிட்டோம்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கெல்லாம் எப்படி திரும்ப நீர் உடம்பு போகிறேன்னு தெரியல. இந்த அவ்வளோ மழை நீ விசிட் பண்ணுறதுக்கு ரெண்டு இடம் இருக்குது. ஸோ அம்பேவில் பார்க் கொண்டு மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நம்மளோட ஹோட்டல் பிளேஸ். ஹோட்டல் பிளேஸில் வந்து நிறைய ஃபைன் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன மாதிரின்னு தெரியல, நாளைக்கு தான் போயிட்டு பார்க்கணும். ஸோ மான்ஸ்டரில் இன்ஜின் பிரச்சனை வேறு வந்துச்சுங்க. என்ன நடக்க போகணும்னு தெரியல, பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். எல்லாமே நல்லா நடக்கும்னு இறைவனை வேண்டிக்கிறேங்க. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு கடையே இல்லை. கிட்டத்தட்ட எல்லா இடத்தையும் பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒரு 5-6 கிலோமீட்டர் டவுன் பக்கம் போகணுமா சாப்பாடு இருக்கிறதுக்கு. அதையும் அது என்ன செய்யணும்னு தெரியல. சரிங்க, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களை அடுத்து நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நம்ம ரூமுக்கு போயிட்டு வியூவை பாருங்கள். இந்த மழை டைமில் வந்து அந்த இப்படியான வியூ, அழகான வியூகளை பார்க்கலாங்க. செம்ம வியூ ஒன்று இருக்கு பாருங்க. எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பாருங்க அப்பா. ஸோ இங்கே வந்து strawberry கடை சொப்பு இருக்கு. ஸோ செம்ம மழை. இந்த இடத்துல பார்க்கிங் இருக்குது, பார்க்கிங் இருக்கு. இந்த பக்கம் வந்து strawberry கடை இருக்குது. அந்த இடத்துல போயிட்டு நிறைய நிறைய வகையில் இருக்கும் strawberry. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி எல்லாமே பனி மூட்டம் ஆயிடுச்சுங்க. நெஸ்கோப்பி வாங்கி அப்படியே குடிச்சிட்டு இங்கே போயிட்டு இருக்கோம். என்னை சுற்றி அப்படியே எதுவுமே வெளியே தெரிய மாட்டேங்குது. பாருங்க எப்படி இருக்கு இந்த ஏரியாவே ஃபுல்லாக பனி மூட்டம். அப்படி வெக் கேமரா காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. நான் வரும்போது ஒரு மாதிரி இருந்துச்சு, இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. முன்னுக்கு இந்த வாகனம்லாம் எப்படி வருதுன்னு உங்களுக்கு விளங்குமா நினைக்கிறேன். ஃபுல்லாக செம்ம பனிங்க, செம்ம பனிங்க. இல்லை ஒரு பிளக் ஒன்று போட்டுருவோம் போயிட்டு. இதே மாதிரி தாங்க அந்த 18 வளைவுகள் இருக்கும் அந்த இடத்துல போயிட்டு. ஐயோ வைக்கக்கூடிய இருக்குங்க, அவ்வளோ குளிராக இருக்குது. நான் நுவரெலியாவுக்கு ஃபஸ்ட் டைம் வந்த ஒரு காரணத்தால் எதுவுமே ஒரு ஆயத்தம் இல்லை. பட் நல்லா மாட்டிக்கிறேன்னு மட்டும் விளங்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு எல்லாமே. நான் வரும்போது இருந்தது ஒரு மாதிரி, இப்போ போகும்போது ஒரு மாதிரி இருக்கு. இந்த டைமில் வந்து கொட்டன் பிளேஸுக்கு போயிருந்தோம்னு சொன்னால் ஒன்றுமே தெரிஞ்சிருக்காது. சும்மா அப்படியே இந்த பனி மூட்டங்களை மட்டும் பார்த்துட்டு வரதான் இருந்திருக்கும். இங்கே பாருங்க இதெல்லாம் எப்படி இருந்த இடம் இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி எதுவுமே தெரிய மாட்டேங்குது. ஸோ இந்த குளிருக்கு பாருங்க, இந்த குளிருக்கு இந்த இடம் தாங்க சரி. இங்கே இருந்து அப்படியே வந்து சோளம் வாங்கி சாப்பிட்டு அப்படியே இங்கே இருந்து போகிறேங்க. செம்ம குளிராக இருக்குது. ரோட்டு எப்படி தெரியுது நம்ம அந்த இடத்துல. இந்த இடத்துல அந்த சுட்டதுல வந்து ஒரு ரெண்டும் அவிச்சத்துல ஒரு ஒன்று சொல்லியிருக்கேங்க. அவ்வளோ கதைக்கெல்லாமே அவ்வளோ குளிராக இருக்குது. ஜாக்கெட் போடாது.
ஸோ இந்த இடத்துல வாங்கிட்டேங்க. வாங்கிட்டு அப்படியே போயிட்டு ரூமில் போயிட்டு தாங்க சாப்பிடணும். இந்த பக்கம் வந்து செம்ம ஆத்தோன்னு எடுத்துக்கிறாங்க போடி அந்த பக்கம். இங்கே பாருங்க, பைக்கை வந்து இங்கே தாங்க போட்டுருக்கோம். நிறைய பேர் எவ்வளோ பேர் ட்ரிப் போயிட்டு இருக்காங்க பாருங்க. செம்ம ஆத்திரா ட்ரிப் போயிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம பைக் எங்கே போ.